வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 20. என்னது ரேப்பா, என்னையா என்று அதிர்ந்து சிரித்தான் ஸ்ரீதர். இப்ப ஏன் சிரிக்கிறீங்க? நான் ஜோக் எதுவும் சொல்லலையே. ஆம்பளையை எப்படி ரூபா ரேப் பண்ண முடியும்? நீ என்ன ரேப் பண்ண ஆரம்பிச்சா நான் என்ஜாய் தானே பண்ணுவேன். உங்களுக்கு நான் கேக்குறது இன்னும் சரியா புரியல. இப்போ கேள்வியை திருப்பி கேக்குறேன். நீங்க என்ன லவ் பண்றீங்க, என் மனசுலயும் நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஆனாலும் நீங்க என்ன ரேப் பண்ணிட்டீங்க. அப்போ நான் வேர்ஜினா இல்லையா? வேர்ஜின் இல்ல. ஹே ரூபா, செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் இருந்தாலே வேர்ஜின் இல்லைன்னு ஆகிடும். அப்போ உங்களை ரேப் பண்ண போறேன்னு நான் சொன்னா நீங்க சிரிக்கிறீங்க. இதே நீங்க என்ன ரேப் பண்ண போறேன்னு விளையாட்டுக்கு சொன்னா கூட அது சரியான வார்த்தை கிடையாது, அப்படித்தானே? நான் சொல்றது கரெக்டா? ரேப் அப்படின்னாலே பொண்ணுக்கு தான் இல்ல, பையனுக்கு கிடையாது, அப்படிதானே? ரூபா, இந்த வெர்ஜினிட்டி கான்செப்ட் பழைய காலத்து பஞ்சாங்கம். ஒரு காலத்துல பேட்டர்னிட்டி டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியாது. என் குழந்தைக்கு நான் தான் அப்பனான்னு எனக்கு தெரியாது. அதனால கன்னி பொண்ணை கல்யாணம் பண்ணா ஒரு நம்பிக்கை, அவளுக்கு பிறக்கிற குழந்தை கண்டிப்பா அவ புருஷனோட குழந்தையா தான் இருக்கும்னு. ஆனா இப்போ அப்படி இல்ல, எவ்வளவோ மெடிக்கல் சயின்ஸ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதுவும் போக நமக்கே தெரியும், உறவுல இருக்க அழகே அதுதான். அப்பான்னு அம்மா கை காட்டி தான் ஒரு குழந்தை தன்னோட அப்பாவை அடையாளம் காணுது. அப்போ அப்பான்ற உறவே அம்மா கொடுக்குற நம்பிக்கை தானே. அம்மா சொல்லாம அப்பா யாருன்னு எப்படி தெரியும்? சில விஷயங்களை உணர்வுபூர்வமா பார்க்கணும், சில விஷயங்களை அறிவுபூர்வமா பார்க்கணும். உங்க சொல்படியே வரேன். இப்ப நான் வேர்ஜின் இல்ல, என்ன ஒருத்தர் ரேப் பண்ணிட்டு போயிட்டான். இப்ப அந்த விஷயத்த உணர்வுபூர்வமா பாக்குறதா இல்ல அறிவுபூர்வமா பாக்குறதா என்று நெஞ்சின் குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு நன்கு சாய்ந்தமர்ந்து கேட்க, ரூபா என்று அவள் கைகளை பிடித்தான். சொல்லுங்க ஸ்ரீதர், இப்ப நான் எப்படி எடுத்துக்கணும் இத? எவனோ வந்து ஏதோ பண்ணிட்டான், நீ இதெல்லாம் ஃப்ரீயா விடுன்னு அறிவுபூர்வமா யோசிச்சோம்னா அப்ப என்னோட உணர்வுக்கும் உடம்புக்கும் உள்ளத்துக்கும் அதுல இருக்க உணர்ச்சிக்கும் மரியாதையே கிடையாது. நான் ஒரு ஜடம். என்னைய யாரு வேணா என்ன வேணா பண்ணலாம். நான் அதெல்லாம் பெருசா அலட்டிக்க கூடாது. நேச்சர் காலிங் மாதிரி எதுவும் ஒரு நேச்சர் ஆர்ஜின்னு விட்டுணும், அப்படிதானே ரூபா? இல்ல, உணர்வு பூர்வமா யோசிச்சா என்னோட கற்பை போயிடுச்சு, என்னோட கன்னித்தன்மை போயிடுச்சு. ஒரு பொண்ணு இழக்க கூடாத நான் இழந்துட்டேன். எனக்குன்னு இனிமே எதிர்காலமே இல்ல, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அப்படி யோசிக்கலாமா? பிளீஸ் ரூபா, நான் எப்படி யோசிக்கணும்னு சொல்லுங்க ஸ்ரீதர். நான் உங்களை ஏமாத்துறேன், என்னையே ஏமாத்துக்கிறேன்னு எல்லாம் சொல்றீங்கல்ல, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க. இந்த கேள்விக்கு எனக்கு அர்த்தம் தெரியற வரை என்னால உங்களை ஏத்துக்க முடியாது ஸ்ரீதர். உங்களுக்கு என்னோட நிலைமை புரியாதுன்னு தெரியல. கன்னித்தன்மை அப்படின்றதுதான் ஆசைப்பட்ட தன்னோட பார்ட்னருக்கு ஒருத்தர் கொடுக்கிற மிகப்பெரிய கிஃப்ட். அது என்கிட்ட இல்ல. நீங்க உங்களோட கன்னித்தன்மையை எனக்கு கிஃப்ட் பண்ணும்போது நான் என்ன கிஃப்ட் பண்றது உங்களுக்கு? உங்களுக்கு பெரிய மனசு இருக்கு, ஏத்துக்கிறீங்கன்னு உங்க பக்கம் நிக்கிறதா இல்ல, போடா போதுன்னு ஏத்துக்கிட்டாங்க, எனக்கு வாழ்க்கை கொடுத்துட்டாங்கன்னு என் பக்கம் நிக்கிறதா?
ரூபா, இதெல்லாம் விட்டுலாம் பிளீஸ். இல்ல, பேசணும். நீங்க பேசும்போதெல்லாம் நான் கேட்டுட்டு தானே இருந்தேன். நான் என்னமோ கல் நெஞ்சக்காரன்னு சொன்னீங்க, வாயவே திறக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லுவீங்களே, இப்ப பேசதான் செய்யறேன், சொல்லுங்க. ரூபா, இல்ல இப்படி வச்சுப்போமா? நீங்களும் யார் கூடயாச்சும் பிசிக்கல் இன்டிமசி கிரியேட் பண்ணிடுங்க. அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவல். எனக்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட், உங்களுக்கு எனக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் டேலி ஆகிடும்ல. இந்த செகண்ட் மேரேஜ் எல்லாம் பண்ணும்போது செக் பண்ணுவாங்களே, ஒரு பொண்ணை செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னா மாப்பிள்ளைக்கும் செகண்ட் மேரேஜ் தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஆனா ஒரு ஆம்பளை செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னா புது பொண்ணை தான் பார்ப்பாங்க. அது என்ன லாஜிக்கோ? அதை விடுங்க, ஐடியா எப்படி அதை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு ஓகேவா? நீங்க யார் கூடயாச்சும் ஒன் டைம் போயிட்டு வர்றீங்களா? ஷட்டப் ரூபா. ஏன் கோவப்படுறீங்க ஸ்ரீதர்? ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே? எனக்கு வர்ஜினிட்டி இல்ல, அதனால உங்களுக்கு அது சலுகை தானே? என்னால உன்னை தவிர வேற யாரையும் நினைச்சு பார்க்க முடியாது ரூபா என்றான் கோபத்தை அடக்கிய குரலில். அப்படித்தானே எனக்கும் என்று அழுக ஆரம்பித்திருந்தாள். நான் மனசு விரும்பி ஆசைப்பட்ட ஒருத்தனுக்கு என்ன முழுசா கொடுக்கணும்னு நினைச்சேன், அது தப்பா என்று விம்ம ஆரம்பிக்க, ரூபா என்று அவளை அணைத்துக் கொண்டான். பிளீஸ் ரூபா, என்னால உன்னை புரிஞ்சுக்க முடியுது. Please let's forget this, please stop crying, வேணாம் என்று அவளது கண்ணீரை துடைக்க, சாரி ஸ்ரீதர், குட் நைட் என்று எழுந்து அவளது அறைக்குள் சென்று படுத்து விட்டார். ஸ்ரீதருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எத்தனை பெரிய வலியில் இருக்கிறாள் என்று அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்னும் சொல்ல போனால் அவனது காதல் தான் அவளுக்கு அதிக வலியை கொடுத்திருக்கிறது என்றும் மனம் கசந்தான். அவனது நேசமும் காதலும் தான் அவளை இன்னும் இன்னும் உறுத்தியது. அவனுக்கு தன்னை முழுமையாக கொடுக்க முடியவில்லை என்று அவள் தன்னை இன்னும் அதிகமாக வருத்துகிறாள் என்று நினைத்தான். அவளிடம் இனி என்ன பேசி சமாதானம் செய்வது என்று புரியவில்லை. குறைந்தபட்சம் அவள் அருகிலாவது இருக்கலாம் என்றெண்ணி அவள் அறையின் கதவை தட்ட, என்ன ஸ்ரீதர் என்றாள் உள்ளிருந்தபடியே. ஒரு நிமிஷம் ரூபா, கதவு திற என்றதும் சில வினாடிகள் கழித்து திறக்க அவள் அழுதிருந்தாள். முகம் சிவந்திருந்தது. என்ன ஸ்ரீதர் என்று கேட்க, மனசு கேட்கல, நான் கூட இருக்கவா? It's okay, I'm all right, நீங்க தூங்குங்க, குட் நைட் என்று அவனை தவிர்த்து அறையின் கதவை மூடப்போக, லாக் பண்ணாத என்றான் அவசரமாக. பரவாயில்ல ஸ்ரீதர், தற்கொலை எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், அதெல்லாம் எப்பவோ ட்ரை பண்ணி விட்டுட்டேன். எவனோ ஒரு பொறுக்கி என்னை இப்படி ஆக்கிட்டு சந்தோஷமா இருக்கும்போது நான் எதுக்கு சாகணும்? நான் அப்படிலாம் முட்டாள்தனமா பண்ண மாட்டேன் ஸ்ரீதர், ட்ரஸ்ட் மீ என்று வலியோடு புன்னகைத்தாள். சாரி ரூபா, போய் தூங்குங்க சார், எனக்கு தூக்கம் வரல. என்ன பண்ணலாம்? கொஞ்ச நேரம் என் கூட இரேன் ப்ளீஸ், I feel restless. அடடே சார் ரொம்ப சென்டிமெண்டோ வாடி என்று இழுத்து கொண்டு போனான் ஹாலுக்கு. ஹே ஸ்ரீதர், லைட் ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணல என்று அறைக்குள் எல்லாவற்றையும் அணைத்துவிட்டு அவள் வந்து அவன் எதிரே அமர, இங்க வா என் பக்கத்துல. என்ன பிளான் பண்றீங்க? எதுவும் பண்ணல, என் பக்கத்துல இரு. இங்க வர முடியுமா முடியாதா? முடியாது என்று சோஃபாவில் சமணமிட்டு அமர, ஓகே என்று தோளை குலுக்கிக் கொண்டு எழுந்தவன் அவள் அருகே வந்து உரசியபடி அமர்ந்தான். ஹே தள்ளி உட்காருங்க. முடியாது என்று இப்போது அவனும் அவளைப் போலவே அமர்ந்து கொண்டு அவள் தலையில் விளையாட்டாய் முட்ட அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள் ரூபா. அவளை தோளோடு சேர்த்தணைத்தவன், சாரி ரூபா, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினல. சாச்சே, எனக்கு ரொம்ப குளுகுளுன்னு இருக்கு என்று அவள் முறைக்க தலையில் ஒரு கொட்டு வைத்தான். என்னை எதுக்கு இவ்ளோ லவ் பண்றீங்க ஸ்ரீதர்? நீ என்ன லவ் பண்றேன்னு ஒத்துக்கோ, அப்புறம் பதில் சொல்றேன். நான் உங்களை லவ் பண்ணவே இல்லையே. அதனாலதான் நைட்டு 12 மணிக்கு என் தோல்ல சாஞ்சுக்கிட்டு என் கூட கதை பேசிட்டு இருக்கியா மேடம்? தோல்ல சாஞ்சு கதை பேசினா லவ்வா? வாவ், லவ் அவ்வளோ ஈஸியா? பொடி, உங்ககிட்ட மனசு பேச முடியுமா? நீங்க பேய்தானே, அதான் இந்த அர்த்தராத்திரியில என்ன தூங்க விடாம இம்சை பண்ணிட்டு இருக்கீங்க. யாரு, நானா? அப்போ நானா? லூசு என்று அவள் தலையை பிடித்து ஆட்டியவன், நாளைக்கு எங்கேயாச்சும் போலாமா? அதுக்கு இப்ப தூங்கணுமே. ஆ, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு. சரி சரி கூல், நாளைக்கு வேணாம், சண்டே போலாம். இப்பவே இவ்வளவு லேட் நைட் ஆகியும் இன்னும் தூங்கல. நாளைக்கு கண்டிப்பா சீக்கிரம் எந்திரிக்க மாட்டோம், அதனால நாளைக்கு வேண்டாம், சண்டே மைசூர் போயிட்டு வரலாம். Plan okay? Double okay என்று அவளிடம் ஹைஃபை அடித்தான். ஸ்ரீதர், உங்களுக்கு தீபன் ஞாபகம் இருக்கா? அடுத்த கதையா? இல்ல, அதே கதை தான், மீதியும் சொல்லணும்ல. இது வேறயா? மேல சொல்லு. அவனுக்கு தெரியும், அவன் தான் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டானே, அவனுக்கு என்ன? அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். என்ன, அந்த பொண்ணு நீதான் சொல்ல போறியா என்று பாட்டில் எடுத்து தண்ணீர் குடிக்க, ஆமான்னு சொன்னா என்ன போ என்றதும் அவனுக்கு புரை ஏறியது. என்னடி சொல்ற? டீ போட்டு பேசாதீங்க. ஓகே ஓகே, மேட்ரு சொல்லு. அவன் உன்னை லவ் பண்ணானா? ஏன் உலகத்திலே நீங்க மட்டும்தான் என்ன லவ் பண்ணணும்னு சட்டம் இருக்கா என்ன? ஆமா தாயே, முழுசா சொல்லு, அப்புறம் பேசுறேன். சும்மா ஏட்டி போட்டு பேசிக்கிட்டு. அந்த பயம். அடிச்சி சொல்லு. தீபன் ஒரு நாள் வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணா. நானும் சொன்னேன். எப்பவும் போல அதே பாட்டு பாடியிருப்ப. மூடிட்டு கேளுங்க. அப்ப அவனும் ரொம்ப கெஞ்சினா. இப்ப நீங்க பண்ற சர்க்கஸை விட கொஞ்சம் கம்மிதான். ஏய், பட் ரொம்ப உண்மையா லவ் பண்ணாப்பா. நானே அசந்து போயிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். பசங்க நாயா பேயா அலையிறது அவ்வளோ இனிக்குது என்ன?
பட் அதை விட இனிப்பா ஒண்ணு சொன்னா பாருங்க, நான் அப்படியே உச்சி கொழுந்து போயிட்டேன். என்னமோ வெள்ளங்கமா நடந்திருக்கு போலயே, அப்படி என்ன சொன்னான்? சேச்ச, அப்படிலாம் இல்ல, அவன் பக்கம் நியாயத்தை கேட்டான், தப்பு சொல்ல முடியாது. அப்படின்னு சொன்னா என்றவனுக்கு காதில் எக்கி ரகசியம் போல சொன்னவள் அவள் சொன்ன விஷயத்தில் அதிர்ந்து போய் வாட் என்று கத்தினான் ஸ்ரீதர். அவன் கேட்கறது கரெக்ட் தானே? Stop it. என்ன ஸ்ரீதர், என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டணும்னு பார்த்தா கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்களே, what is this? விளையாடாத Rupa, stop playing with me my emotions. எனக்கு எமோஷன் இல்லையா? நான்லாம் மரமா? Please Rupa, stop this nonsense. எல்லா சென்ஸோட தான் சொன்னான், நீங்களே யோசிச்சு பாருங்க, அவன் சொன்னதுல என்ன சென்ஸ் இல்லாம இருக்கு? Rupa, I said just stop it. உங்களுக்கும் அப்படி ஏதாச்சும் ஆசை இருக்குதா சொல்லுங்க நான் என்று அவள் ஆரம்பிப்பதற்குள் அவளை தள்ளிவிட்டு பளார் என்று அறைந்து விட்டான்.